மேட்டுப்பாளையம் நகராட்சி ஒப்பந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்காததை கண்டித்து பணியாளர்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். kovai மாவட்ட மேட்டுப்பாளையம் நகராட்சியில் உள்ள 33 வார்டு பகுதிகளிலும் குப்பைகளை அகற்ற ஒப்பந்த அடிப்படையில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பணிகளை மேற்கொள்ள தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றி வரும் இவர்களுக்கு ஒப்பந்தம் எடுத்தவர்கள் உரிய நேரத்தில் ஊதியம் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நவம்பர் மாதம் பணியாற்றியதற்கான ஊதியத்தை இதுவரை வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் ஊதியத்தை உரிய தேதியில் வழங்காமல் இழுத்தடிப்பு செய்து வந்த நிலையில் ஆத்திரமடைந்த தூய்மை பணியாளர்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கம் சார்பில் அதன் தலைவர் தொல்குடி மைந்தன் தலைமையில் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட வந்ததை அறிந்த நகராட்சி ஊழியர்கள் அலுவலக கேட்டினை பூட்டினர். இதனால் நகராட்சி நுழைவு கேட் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊதியமும் முறையாக வழங்குவதில்லை என்றும் கடந்த ஓராண்டாக தொழிலாளர்களுக்கென பிடித்தம் செய்த வைப்புத் தொகையை இதுவரை கட்டாமல் ஏமாற்றி வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த மேட்டுப்பாளையம் காவல்துறையினர் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் வரும் திங்கட்கிழமை ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து வைப்புத் தொகை குறித்து நகராட்சி ஆணையாளரிடம் பேசப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
மேட்டுப்பாளையம் நகராட்சி ஒப்பந்த துப்புரவு தொழிலாளர்கள் பிஎஃப் இஎஸ்ஐ சம்பள பிரச்சனை தொடர்பாக பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லி கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக நகராட்சி ஆணையாளரை சந்தித்து கடிதம் கொடுத்திருந்தோம். அந்த கடிதத்தில் பிரச்சனை 2 நாட்களுக்குள் தீர்க்காவிட்டால் நகராட்சி அலுவலகத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்த நேரிடும் என்பதை எச்சரிக்கையாகவும் கூறியிருந்தோம். இதுவரை நகராட்சி ஆணையாளர் தரப்பிலிருந்து எந்தவித பதிலும் எங்களுக்கு கிடைக்காததால் இன்று சரியாக மாலை 4 மணி அளவில் நகராட்சி அலுவலகத்திற்கு உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவதற்காக ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் வருகை தந்திருந்தோம். 2 முன்பக்க கேட்டுகளையும் பூட்டிவிட்டு எங்களை உள்ளே அனுமதிக்காத நிலை ஏற்படுத்தினார்கள். நம்முடைய காவல் ஆய்வாளருக்கு தகவல் தெரிந்திருந்து அவர் இங்கே வந்து எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் வர புதன்கிழமை இஎஸ்ஐ பிஎஃப்ஐ உள்ளிட்ட பிரச்சனைகளில் ஐந்து தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. காவல் ஆய்வாளர், வட்டாட்சியர், நகராட்சி ஆணையாளர், ஒப்பந்ததாரர் மற்றும் சங்க நிர்வாகிகள் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் என்று காவல் ஆய்வாளர் உறுதியளித்ததின் பேரில் நாங்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்தோம். ஆனால் சம்பளம் தொடர்ந்து போன மாத சம்பளத்தை இன்னும் ஊழியர்களுக்கு கொடுக்காத நிலையே தொடர்கிறது. எனவே ஊழியர்கள் சம்பளம் கொடுத்தால்தான் நாங்கள் வேலைக்கு போவோம் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்.